அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். யார் கர்வம் கொண்ட பெரும் பொய்யர் என்பதை நாளை அறிவார்கள். திருக்குர்ஆன் அல் கமர் ஐம்பத்து நான்காவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒவ்வொருவரும் தம்மை பற்றி சிறப்பாகவே எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையை நடைமுறையில் நாம் பார்க்கிறோம். அவர் எவ்வளவுதான் தவறு செய்யக்கூடியவராக இருந்தாலும் தான் தவறு செய்பவர் என்பதை ஒப்புக்கொள்ள மறுப்பார். மாறாக தான் தான் உலகிலேயே நல்லவர் என்ற கருத்தையே அவர் நிலைநாட்ட விரும்புவார். ஆனால் அல்லாஹ் இவ்வசனத்தில் மிக தெளிவாக பேசுகின்றான். யார் கர்வம் கொண்ட பெரும் பொய்யர், யார் நல்லவர், யார் தவறு செய்தவர், யார் நற்காரியங்களில் ஈடுபடக்கூடியவர் என்பதை மிக தெளிவாக நாளை அறிந்து கொள்வார்கள் என்று கூறுகின்றான். குர்ஆனிலும் ஹதீஸிலும் நாளை என்று சொல்லப்படுவது மறுமை நாளை பற்றித்தான். எனவே உலகில் நாம் எப்படி வாழ்ந்திருந்தாலும் சரி, மறுமையில் நம்முடைய நிலை தெளிவாக விளம்பரப்படுத்தப்படும் என்பதே இவ்வசனம் சொல்லக்கூடிய செய்தி. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.